ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சத்தமா ஹல்லேலூயா. கடவுளுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாரும் கண்களை மூடி நம் ஒரு நிமிஷம் ஜெபிப்போமாக. கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் கர்த்தாவே. இந்த மத்தியான வேளையிலும் தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் உம்முடைய பாதப்படியில் கர்த்தாவே நாங்கள் வந்திருக்கிறோம். தேவனே, எங்களை ஒரு விசை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. நீர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளை தியானித்து அதற்குள்ள கர்த்தாவே ராஜா ஞானங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தா, அதன்படி எங்கள் வாழ்க்கையை வாழ நீர் உதவி செய்வீராக. இந்த மூன்றாவது வார்த்தையும் தேவன் கர்த்தாவே நீர் அடியனை மறைத்து நீர் பேசத்தக்க ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமென் கர்த்தாவே. இந்த கேட்க போகிற வார்த்தையை கர்த்தாவே எங்களுடைய காதுகள் எங்களுடைய இருதயங்கள் திறந்து தகப்பனே நீர் அதில் பேசத்தக்க ஜெபிக்கிறேன். எல்லாத்தையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். காத்து பொறுப்பெடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஸோ நம்ம மூன்றாவது வார்த்தை யாராவது படிக்கீங்களா? யோவான் 19வது அதிகாரம் 25லிருந்து 27வது வசனம்.
இயேசுவின் சிலுவையின் அருகே அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிலெயோப்பா மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பான சீஷனையும் கண்டு தன்னுடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவனை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டார்.
நன்றி. ஸோ நம்ம இந்த மூணாவது வார்த்தை பார்க்கும்போது இது நம்ம ஃபஸ்ட்டு வார்த்தை செகண்ட் வார்த்தை வந்து ரெண்டும் இன்டர்லிங்காக இருக்குது. ஸோ நம்ம மூணாவது வார்த்தை பார்க்கும்போது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு சுச்சுவேஷன் அங்கே நடக்கு. ஏசப்பா வந்து தன்னுடைய அம்மாவை பார்க்குறாங்க. இந்த நிலைமையில இந்த உலகத்தின் பாவங்களை சுமக்க, இந்த உலகத்தின் பாடுகளை தீர்க்க கர்த்தர் வந்து அந்த சிலுவையில நம்மளுக்காக ஜீவனை கொடுத்தார். ஸோ அந்த சுச்சுவேஷன்ல இருக்கும்போது ரத்தமும் சதையும் பிந்து அந்த வலியிலையும் அந்த வேதனையில இருக்கும்போது கர்த்தர் வந்து தன் தாயை பார்க்கிறார். தன் தாயை சின்ன வயசுல இருந்து கருவுல இருந்து என்னை தூக்கி சுமந்து இந்நாள் வரையில 30 ஆண்டு கால வரையில என்னை தூக்கி வளர்த்த தாயை கர்த்தர் ஏசப்பா அங்க சிலுவைக்கு முன்பாக பார்க்கிறாரு. ஸோ நம்ம அங்க பார்க்கும்போது அந்த தாய் வெறும் அழுகையோடு வேதனையோடு கண்ணீரோடு மன உடைச்சலோடு அந்த இடத்துல காணப்படுறதை நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம எப்படியும் ஏசப்பா வந்து அவங்களுடைய மொத பிள்ளை. நம்ம அதை பார்க்கும்போது அவங்க அந்த பிள்ளைய பொத்தி பொத்தி எவ்வளோ பாதுகாத்து வளர்த்துருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல அப்படி வளர்த்த பிள்ளை என் கண்ணு முன்னாடியே அடித்து சித்திரவதை செய்து தன் ரத்தத்தை சிந்தி இந்த மனு உலகத்துக்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்தி தன்னுடைய ஜீவனை கொடுக்கறதை என் கண்ணால நான் எப்படி பார்த்துட்டு இருக்கும் போதும் வெறும் வேதனையோடும் மனம் உடந்து கசந்து அவங்க அந்த இடத்துல கண்ணீரோட நின்றுட்டு இருக்கும்போது ஏசப்பா அந்த சிலுவையில நின்று அந்த கண்ணீர் காணுகிற அவங்க தாயை பார்க்கறாங்க. ஸோ அந்த தாயை பார்க்கும்போது நம்ம அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஸ்திரீயே இதோ உன் மகன். வேற அதுக்கு பக்கத்துல பார்க்கும்போது அவருக்கு மனசுக்கு பிடிச்ச வெறும் க்ளோஸான சீஷனை பார்க்குறாரு யோவான். அவரையும் பார்த்து சொல்றாரு, இதோ உன் தாய் அப்படின்னு. ஸோ நம்ம இந்த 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 இன்சிடெண்ட்டை பார்க்கும்போது ஒரு மூணு விஷயத்தை நம்ம வந்து சீக்கிரமா பார்த்து முடிப்போம். ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கும்போது கடவுள் வந்து அவருடைய அம்மாக்கு ஒரு அரவணைப்பு அந்த இடத்துல நம்மளுக்கு காமிச்சார். ஸோ நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம நிறைய சுச்சுவேஷன் வந்து நம்ம வந்து யாருமே நம்மளுக்கு அரவணைக்க யாருமே இல்லையே, நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்றதுக்கு யாரும் இல்லையே, நம்மளுக்கு ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு யாருமே இல்லையே, நம்மளுக்கு நம்ம அழுகையில இருக்கும்போது நம்மளுக்கு தட்டி கொடுக்க யாருமே இல்லைன்னு நம்ம சில நேரம் நம்ம வாழ்க்கையில நம்ம யோசிச்சு கவலையோட நின்றுட்டு இருக்கோம். அதே சுச்சுவேஷன்ல தான் நான் என் மகன் என்னை விட்டு போயிருவான், இப்போ என் மகன் என்னை விட்டு இப்போ பிரிஞ்சு போயிருவானே, அந்த வேதனையோட மரியார் இருக்கும்போது கடவுள் அவருக்கு அந்த அரவணைப்பு எப்படி கொடுக்காருன்னா, அந்த பக்கத்துல நின்ன சீஷனை கண்டு சொல்றாரு, ஸ்திரீயே இதோ, ஸ்திரீயை பார்த்து சொல்றாரு, இதோ உன் இதே உன் மகன். வேற சீஷனை பார்த்து சொல்றாரு, இதோ உன் தாய் அப்படின்னு. ஸோ அதை நம்ம அந்த வசனத்தை நம்ம படிக்கும்போது அந்நாளில இருந்து அந்த மரியா எப்போ இருந்தாங்களோ அந்த நாள் வரைக்கும் அவருடைய சீஷன் வந்து அவருடைய நெருக்கமான சீஷன் வந்து அவங்கள வந்து அந்நாள் வரையிலும் பாதுகாத்து கொண்டார். ஸோ அந்த அரவணைப்பு வந்து கடவுள் வந்து நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம பார்க்கும்போது நம்ம எப்பெல்லாம் நம்ம வேதனையோட கண்ணீரோட அழுகையோட இருக்கும்போது நம்ம எங்க வரணும்னா கடவுளோட சமூகத்துக்கு வரணும், அந்த சிலுவையில வரணும். அந்த சிலுவை கிட்ட நம்ம வரும்போது அவருடைய அன்பு, அந்த அரவணைப்பு நம்மளுக்கு என்னாலுமே நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம வசனத்துலயும் இருக்கு, மத்தேயு 11:28 சொன்னபோது, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. அந்த இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி அந்த இளைப்பாறுதல் கடவுள் வந்து அவர் இருந்த நாள் வரைக்கும், இறந்த நாள் அந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் அந்த இளைப்பாறுதல், அந்த அரவணைப்பு எல்லா சுச்சுவேஷன்லயும் அவரு காண்பிச்சாரு. கடவுள் ஏசப்பா இருக்கிற நாளெல்லாம் அவர்கிட்ட யாரெல்லாம் வந்தாங்களோ, கண்ணீரோட வந்தாங்களோ, பசியோட வந்தாங்களோ, தாகத்தோட வந்தாங்களோ, எல்லாருக்கும் அந்த அந்த யாருக்குமே யாருக்கும் வந்தவங்க வெறுமையா என்னைக்கும் அவரு அனுப்பவே இல்லை. ஸோ நம்ம வாழ்க்கையில நம்ம என்னைக்கு நம்ம அந்த வெறுமைத்தனத்தை நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு யாருமே இல்லை, உடைஞ்சு நம்ம நிற்கும் போது நம்ம சிலுவை, இந்த சிலுவை கிட்ட நீங்க வரும்போது கடவுளோட அரவணைப்பு, அவரோட அன்பு என்னைக்குமே என்னாலுமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் என்னாலுமே இருக்கும். ஸோ அதே போல இன்னொரு குணத்தையும் நம்ம அங்க பார்க்கணும், இன்னொரு குணத்தையும் நம்ம அங்க பார்க்க முடியும். ஸோ ஏசப்பா வந்து நம்ம சிலுவையில் அந்த தருணலையும் அந்த வேதனையிலையும் யாருமே மனுஷனால கூட அந்த வேதனையை சகிக்க முடியாது. அந்த சகிப்பையும் சகிச்சுட்டு இந்த எல்லாருடைய பாவத்தை தீக்கிறதுக்காக அந்த சகிச்சுட்டு இருக்கிற வேலையிலையும் தன்னுடைய தாயை பார்க்கும்போது அவர் அங்க ஒரு பொறுப்புள்ள மகனா நம்ம பார்க்க. ஸோ ரெண்டாவது காரியம் நம்ம என்ன பார்ப்போம்னா, ஏசப்பா வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு பொறுப்புள்ள மகனா இருந்தார். ஸோ நம்ம இதனால என்ன கத்துக்க முடியும்னா, நம்ம வாழ்க்கையில நம்ம எப்பவும் பொறுப்புள்ளவங்களா இருக்கணும். ஸோ நாம வந்து ஏசப்பாட்ட அந்த அந்த சுச்சுவேஷனை நம்ம பார்க்கும்போது தன்னுடைய அந்த பொறுப்பை வந்து அவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய சீஷனானிய யோவானுக்கு என்ன பண்ணாரு, அந்த பொறுப்பை அவர்கிட்ட கொடுத்தாரு. பாரு, நான் இப்ப இருந்து இங்க இருந்து இதுக்கப்புறம் நான் இந்த உலகத்துல இருக்க போறது கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் உள்ள பொறுப்பு வந்து உனக்கு என்னன்னா, என் தாயை நீ என்னாலும் காத்துக்கொள்ளணும் அப்படின்னு. ஸோ அந்த பொறுப்பு வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ நாமளும் சில விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம பொறுப்பா நம்ம இருக்கணும். ஸோ கடவுள் வந்து அந்த பொறுப்பை வந்து அந்த வசனம், ஒரு வசனமும் இருக்கு, வசனம் நம்ம படிப்போம். எக்ஸோடஸ் 20 chapter 12 யாராவது படிக்க முடியுமா? யாத்திரையாகம் 20வது அதிகாரம் 12வது வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்குக் கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடிக்கும்படிக்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம்பண்ணுவாயாக.
ஆமென். ஸோ உன் தகப்பனையும் உன் தாயை கனம் பண்ணுவாயாக. ஸோ அந்த கனம் வந்து கடவுள் வந்து அந்த நேரத்தில் வந்து தன் தாய்க்கு வந்து கொடுத்தார். ஸோ இந்நாள் நம்ம அந்த கடவுளுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது அவர் சின்ன வயசுல இருக்கும்போது நம்ம பைபிளை வந்து அவருடைய தாய் கூட அந்த இன்டராக்ஷன், அந்த உறவை வந்து ரொம்ப நம்ம பார்க்க முடியாது. ஆனாலும் கடவுள் வந்து தன் தாய் கூட அவ்வளோ நாள் இருந்தாலும், அவ்வளோ நாள் அவர் கூட இருந்து இனிமேல் அவர் பிரிஞ்சு போற அந்த சுச்சுவேஷன்ல தன் தாய்க்கான செய்ய வேண்டிய பொறுப்புகளை அவர் சரியாய் செஞ்சு அந்த இடத்துல இருந்து கடந்தார். ஸோ அந்த பொறுப்பை வந்து அவர் வந்து தன்னுடைய இருதயத்துக்கு நெருக்கமான சீஷன்ட்ட கொடுத்தாரு. அந்த பொறுப்பை அவன் கரெக்டா செய்வான் அப்படின்னு நினைச்சு அவனை நம்பி அந்த பொறுப்பை கொடுத்தார். ஸோ அதுல நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். கடவுள் வந்து நம்மளுக்கும் சில பொறுப்புகளை கொடுத்திருக்காரு. அவர் இந்த உலகத்துல இருந்து கடந்து போனாலும் அவர் நம்ம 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 வாழ்க்கையில சில பொறுப்புகளை கொடுத்திருக்காரு. நாம அந்த பொறுப்புகளை நம்ம இந்த உலகத்துல இருக்கிற நாள் வரையும் அந்த பொறுப்புகளை நாங்க நம்ம கடைபிடிக்கணும். வசனத்தை வாசிப்போம். யோவான் இதுல சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் வசனம் 34.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். நீங்கள் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் அன்பாயிருங்கள்.
ஆமென். ஸோ இந்த வசனத்துல நம்ம படிக்கும்போது கடவுள் வந்து நம்ம எல்லாருக்கும் பொதுவா ஒரு பொறுப்பை என்ன கொடுத்திருக்காருன்னா, நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருங்கள். ஆமென். ஸோ நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாய் இருக்கிறது இந்த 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 வசனத்துக்கு கடவுள் வந்து ஒரு பெரிய உதாரணமா அவரு இருந்துட்டு போயிருக்காரு. ஸோ அவருடைய வாழ்க்கையில அவர்கிட்ட யார் வந்தாலும் அவர் அன்பா தான் இருந்திருக்காரு. யார்கிட்டயும் மனநோவா பேசுனது கிடையாது, யாருக்கிட்டையும் கோவமா பேசுனது கிடையாது. பட் அவர்கிட்ட யாரெல்லாம் தேடி வந்திருக்காங்களோ, வருத்தத்தோட வந்திருக்காங்களோ, வியாதியோட வந்திருக்காங்களோ, வறுமையில இருந்து வந்திருக்காங்களோ, எந்த சுச்சுவேஷன்ல அவரை சமூகத்துல யார் வந்திருந்தாலும் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அன்போட அணைச்சிருக்காரு. ஸோ அந்த அன்போட நம்ம அந்த அன்பு வந்து அவர் நம்மளுக்கு அந்த சிலுவையில காமிச்சிருக்காரு, அந்த சிலுவையில கொடுத்திருக்காரு. அந்த அன்புனால நம்ம வந்து அந்த அன்பை பெற்றுக்கொண்டிருக்கோம், நாம அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டிருக்கோம். ஸோ அந்த அன்பு நாம என்ன பண்ணணும்னா, நம்ம அன்பு, ஏசப்பாவுடைய அன்பை கிடைக்காதவங்களுக்கு அந்த அன்பை வந்து நம்ம எப்பவும் கொடுக்கணும். ஸோ நீங்க உங்களை நேசிப்பதை போல பிறரையும் நீங்க நேசிங்க. ஸோ அது வந்து எப்படி கடவுள் நம்மளுக்கு அந்த எக்ஸாம்பிளை கொடுத்துருக்காருன்னா, நான் என்னையே நேசிக்கலப்பா, நான் என் ஜீவனையே பார்க்கல, என் ஜீவனை பார்க்காம நான் உனக்காக என் ஜீவனை கொடுத்துருக்கேன்னு அவர் அந்த சிலுவையில அந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சிருக்கார். ஸோ அதேபடி நம்ம வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் பொறுப்பு நம்ம என்ன செய்ய வேண்டும்னா, நம்ம என்ன பண்ணணும், பிறருக்கு பிறருக்கு அன்பா இருக்கணும், பிறருக்கு பிறருக்கு அன்பா இருக்கணும். வேற கடவுளுடைய அன்பை வந்து நம்ம பெற்றுக்கொண்ட அன்பை வந்து அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். எப்படி நீங்க கொடுக்க முடியும்னா, நீங்க இருக்கிற சரௌண்டிங்ஸ்ல, நீங்க இருக்கிற அக்கம் பக்கத்துல, வசனமே சொல்லியிருக்கிற ஒன்னு சாரி, உன்னுடைய அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள நேசி, நீ யாரெல்லாம் உன் கூட இருக்காங்களோ அவங்களெல்லாம் நேசி, உன்னையோட அதிகமா அவங்கள நீ நேசி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதேபடி நம்ம வந்து நம்ம ஒர்க் ஸ்பேஸ்ல, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ்ல, நம்ம காலேஜ்ல, நம்ம எங்கெங்கெல்லாம் போறோமோ இந்த அன்பை வந்து நம்மளுக்குள்ள இருக்கு. இந்த அன்பு இருக்கும்போது இது எல்லார்கிட்டையும் இந்த அன்பை என்ன பண்ணுவோம், நம்ம எல்லார்கிட்டையும் இந்த அன்பை கொடுக்கணும். நம்ம கொடுக்க கொடுக்க அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அந்த அன்பை பெற்றுக்கொண்டு கடவுளோட ரட்சிப்புக்குள்ள வருவாங்க. ஸோ இன்னொரு பொறுப்பு நம்ம என்ன பார்க்கணும்னா, மார்க் எழுதின சுவிசேஷம் வசனம் 16 அதிகாரம் வசனம் 15 படிப்போமா?
பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள்.
ஆமென். ஸோ இந்த வசனம் வந்து நம்மளுக்கு நல்லா தெளிவா எழுதியிருக்கு, நீங்க உலகம் எங்கும் போய் இந்த சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள். ஸோ இந்த அன்பை நம்ம எப்படி அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியும்னா இதுதான். இந்த பிரசங்கம் நம்ம எப்படி சொல்ல முடியும்னா இதுதான். இந்த அன்பை பத்தி நீங்க சொல்லிட்டீங்கன்னா இந்த சுவிசேஷத்தை நீங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டீங்க. யாரும் வருத்தத்தோட இருக்கீங்களா அவங்கள்ட்ட சொல்லுங்க, ஏசப்பா உன்னைய நேசிக்கிறாரு, ஏசப்பா உன்னோட கூட இருக்காரு. யாரும் கவலையோட இருக்காங்களா அவங்களுக்காக சொல்லுங்க, நான் உனக்காக ஜெபம் பண்றேன், நீ கவலைப்படாத. நம்ம இந்த அன்பை நம்ம இப்படி செலுத்தும் போது கடவுளுடைய இந்த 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 வசனத்துக்குன்படி நம்ம இந்த உலகம் எங்கும் அவருடைய அன்பை என்ன பண்ணிடுவோம், எல்லார்கிட்டையும் கொடுத்துருவோம். ஸோ அதேபடி இந்த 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 பொறுப்பை வந்து நம்ம இந்த ரெண்டு பொறுப்பை நம்ம வாழ்க்கையில ஒழுங்கா செய்யும் போது கடவுள் நம்ம இன்னும் மேலாய் ஆசீர்வதிப்பார். ஸோ வேற இந்த இன்சிடென்ட்ல வேற இன்னும் ஒரு விஷயத்த நம்ம மூணாவது என்னன்னு பார்க்க போறோம்னா காத்திருப்பு. ஸோ காத்திருப்பு நம்ம பார்க்கும்போது எப்படின்னா, யோவான் வந்து 12 சீஷர்கள் இருந்தாங்க. வேற அதுக்கு நிகர வேற நிறைய சீஷர்கள் இருந்தாங்க. அந்த சீஷர்கள் எல்லாரும் இருக்கும் போதும் ஏசப்பாவை பிடிக்க வரும்போது எல்லாரும் ஓடிட்டாங்க. யாருமே அவர் கூட நிக்கல. அவரு கூட யாருமே இல்லாத போது அதுக்கப்புறம் யோவான் வந்து அவருக்கு கூட இருந்தாங்க. ஸ்டார்டிங்ல இருந்து அவருக்கு சிலுவையில அறைய வரைக்கும், அவர் மரணம் வரைக்கும், அவளை கல்லறையில அடக்கம் பண்ண வரைக்கும் யோவான் வந்து அவரு கூடயே நின்னார். அதனாலதான் கடவுள் வந்து என் இருதயத்தின் ஏற்ற உள்ளவன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ நம்ம வந்து யோவானை நம்ம பார்க்கும்போது அவர் என்னாலுமே அந்த சுச்சுவேஷன், அந்த அந்த சிலுவையில கடவுள் அறையிற போது வரைக்கும் கடவுள் கூடயே அந்நாள் வரையிலும் காத்திருந்தார். நம்ம பார்க்கும்போது அது 8-9 மணி நேரத்துக்கு அந்த சினாரியோ நேற்றுக்கு ராத்திரியில இருந்து இன்னைக்கு மத்தியானம் சாயங்காலம் வரைக்கும் அந்த சினாரியோ வரைக்கும் யோவான் வந்து கடவுள் கூடியே இருந்திருக்கார். என்னாலுமே அவரை வந்து அவரு விட்டு கொடுக்கவே இல்லை, அவரை விட்டு விலகி போவே இல்லை. நிறைய தூதர்கள், நிறைய வந்து சீஷர்கள் சொன்னார்கள், இல்ல கடவுளே நான் உங்க கூடயே நிற்பேன். பேதுரு எல்லாம் சொன்னாரு, நான் உங்க கூடயே நிற்பேன். ஆனா அவங்கள பிடிச்ச உடனே இல்ல நான் ஏசப்பா எனக்கு தெரியாது தெரியாதுன்னு மறுதளிச்சுட்டாங்க. ஆனா யோவான் வந்து என்னதான் ஆகட்டும், என்னதான் சுச்சுவேஷன் இருந்தாலும் கர்த்தருக்காக அவர் சமூகத்துல என்ன பண்ணாரு, காத்திருந்தார். அவருடைய சிலுவையில வந்து அவர் காத்திருந்தார். அவர் அன்புக்காக அவர் காத்திருந்தார். அவருடைய எல்லா காரியங்களுக்காக யோவான் வந்து காத்திருந்தார். ஸோ அந்த காத்திருக்கும் போது நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கும்னா, நம்ம வந்து கடவுளுடைய அன்பு இன்னும் வந்து நம்ம அதிகமாய் அதை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். கடவுளுடைய அரவணைப்புக்குள்ள இன்னும் நம்மளால வர முடியும். அவருடைய இந்த பொறுப்பு, நிறைய பொறுப்புகள் அவர் வந்து என்ன பண்ணுவார், நம்மளுக்கு தருவார். இப்போ ஒரு கிளாஸ் ரூம்ல நம்ம வந்து பார்க்கும்போது ஒரு பையன் வந்து நல்லா படிக்கிறான்னா, அவன் நல்லா ஆக்டிவா இருக்கான்னா அவனுக்கு வந்து என்ன பண்ணிடுவோம், மானிட்டர் ஆக்கிடுவோம். அவனை வந்து எல்லாரையும் மைண்ட் பண்ண சொல்லுவோம். ஸோ நம்ம வந்து கடவுள் சமூகத்திலையும் அப்படி இருக்கும்போது, நம்ம வந்து கடவுளுக்காக காத்து இருக்கும்போது, கடவுள் மேல அன்பு செலுத்தும் போது, அவரோட வசனங்கள் படி நடக்கும்போது, நம்ம அவர் சமூகத்துல எப்பப்பெல்லாம் இருக்கோமோ அவர் வந்து நம்ம நிறைய பொறுப்புகள்னால நம்மள நிறைந்தி அவரோட பொறுப்புக்காய் நம்மளுக்காய் ஓட வந்து அவர் உதவி செய்வார். ஸோ நம்ம காத்திருக்கும் போது நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கும்னு நம்ம ஒரு விஷயம் நம்ம பார்க்கும்போது, யோவானுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது, யோவான் வந்து இந்த புதிய அதிகாரத்துல 5 புஸ்தகம் எழுதியிருக்காரு. ஸோ 5 புஸ்தகம் யோவான் வந்து எழுதியிருக்காரு. ஸோ அது வந்து ஏன் ஆச்சுன்னா, அந்த சமூகத்துல அந்த சுச்சுவேஷன்ல கடவுளை விட்டு அவர் என்னைக்கும் விலகாம இருந்தார். கடவுள் சமூகத்துல என்னாலுமே அவர் காத்திருந்தார். ஸோ காத்து இருக்கும்போது நம்ம வந்து என்ன பெற்றுக்கொள்ள முடியும்னா, கடவுளுடைய ரகசியங்கள் முன்னால் அது அடுத்த நாள் ஃபியூச்சர்ஸ்க்கு உள்ள எல்லா ரகசியங்களை வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்ள முடியும். எப்படி யோவானுக்கு வந்து வெளிப்படுத்தின விசேஷத்துல எல்லா ரகசியம், அந்த வெளிப்படுத்தின மொத்த 22 அதிகாரமும் யோவான் தான் எழுதுனது. ஸோ அந்த அதிகாரத்துல வந்து நம்ம பார்க்கும்போது என்னென்னமோ ஃபியூச்சர்ல வரப்போத காரியம் வந்து யோவானுக்கு கடவுள் வந்து காமிச்சிருக்காரு. ஏன்னா யோவான் வந்து அந்நாள் வரையிலும் கடவுளோட இருந்த சுச்சுவேஷன் வரைக்கும் கடவுளை விட்டு விலகாம இருக்கும்போது, அவர் சமூகத்துல காத்திருக்கும் போது கடவுள் வந்து அவருடைய வெளிப்பாடங்களை அவர் வந்து அவருக்கு காமிச்சார். அவருடைய ரகசியங்களை அவருக்கு காமிச்சார். என்னென்ன செய்ய போறேன்னு அவருக்கு காமிச்சார். ஸோ இது எல்லாம் அவருக்கு காமிச்ச உடனே கடவுளுடைய இன்னும் அதிகமான காரியங்கள் வந்து யோவான் மூலியமா செய்தார். 5 புஸ்தகம் எழுதியிருக்காங்க, சபைக்காக புஸ்தகம் எழுதியிருக்காங்க. வேற வெளிப்படுத்தணும், வேற நம்ம வாழ்க்கையில என்ன நடக்க போகுது இப்போ நம்ம பார்க்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் காரியங்கள் எல்லாம் அதன்படி நடந்து வந்து கொண்டு இருக்கு. கடைசி காலத்துக்கு நம்ம நெருங்கி கொண்டு இருக்கோம். ஸோ இந்த காரியம் எல்லாம் நம்மளுக்கு முதலே தெரியும். ஏன் தெரியும்னா அந்த டைம்ல யோவானுக்கு கடவுள் வந்து காமிச்சதுனால, அவருக்கு அந்த வெளிப்பாடு தந்ததுனால, ஸோ நம்ம அந்த வாழ்க்கையில நம்ம இன்னைக்கு வந்து நம்ம அந்த விஷயத்தை நம்மளுக்கு தெரிஞ்சு அதன்படி நம்ம நடக்க முடியும். ஸோ இந்த மூன்றாவது வார்த்தை, இந்த சுச்சுவேஷன்ல நம்ம 3 காரியத்தை வந்து நம்ம பார்க்கலாம். அரவணைப்பு, பொறுப்பு, வேற காத்திருப்பு. இந்த 3 விஷயத்தையும் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யும் போது அவர் நம்மளுக்கு அதிகமாய் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஸோ தம் தலைகளை தாழ்த்தி நம் ஜெபிப்போமாக. ஸ்தோத்திரம் தகப்பனே, அன்புள்ள நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஆவியானவர் தகப்பனே, இந்த மூன்றாவது வார்த்தைகளிலும் கர்த்தாவே ராஜா நீர் பேச கர்த்தாவே உதவி செய்தீர், அதுக்காய் நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் தேவன் கர்த்தாவே, இந்த வார்த்தை கர்த்தாவே எல்லாருக்கும் ஒரு பிரயோஜனம் உள்ள வார்த்தையாய் நீ மாற நீர் உதவி செய்யத்தக்க ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆவியானவர் அவருடைய வாழ்க்கையில கர்த்தா உம்முடைய அன்பை விட்டு என்றும் பிரியாமல் கர்த்தாவே உம்முடைய பொறுப்புகளை செய்து கர்த்தாவே உமக்காய் காத்திருக்க பிள்ளைகளாய் மாற நீர் உதவி செய்யத்தக்க ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆவியானவர் எங்க எல்லாரையும் கர்த்தாவே நீர் வழி நடத்தி உம்முடைய கர்த்தாவே கிருபையில கர்த்தாவே எங்களை காத்துக்கொள்ளு கர்த்தா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆசீர்வதித்து பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். என் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.